ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி வள்ளிப்பட்டு அறிவியல் தினத்தை முன்னிட்டு என் பள்ளி மாணவிகள் மற்றும் மாணவர்கள் ஒரு எளிய சோதனை செய்துள்ளார்கள். அதாவது ஒரு காலியான வாட்டர் பாட்டிலுக்குள் அடியில் ஓட்டை போட்டு அதில் நீர் நிரப்பிவிட்டு மூடியை கழட்டும் போது தண்ணீர் வெளியேறுகிறது. இந்த சோதனை இப்பொழுது பார்க்கலாம். மூடி டைட் ஆகும்போது அதில் தண்ணி வந்து வெளியேறவில்லை. அதே வந்து அந்த மூடியை வந்து கழட்டும் போது தண்ணி வெளியேறுகிறது. இந்த சோதனையின் மூலம் காற்று இருந்தால் தண்ணி வெளியேறுவது அறியலாம். நன்றி, வணக்கம். ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி வள்ளிப்பட்டு, ஆலங்காயம் ஒன்றியம். என் அறிவியல் தினத்தை முன்னிட்டு என் பள்ளி மாணவிகளுடைய படைப்பு. எங்கள் பள்ளி மாணவிகள் இரண்டு வாட்டர் பாட்டில்களை மேல் பகுதியை சீவி விட்டு அதில் சிறிது பஞ்சு மற்றும் கற்கள், மணல் போன்றவற்றையெல்லாம் அதில் நிரப்பிவிட்டு அதில் கலர் தண்ணியை ஊற்றப் போகிறார்கள். இதிலிருந்து நமக்கு நல்ல தண்ணீராக மாறுகிறது. இதே போன்றது தான் நமது பூமியும் நல்ல தண்ணீராக மாற்றுகிறது. இந்த சோதனையை என் பள்ளி மாணவிகள் இப்பொழுது செய்ய போகிறார்கள். இதோ கலரில் கலர் தண்ணியை ஊ ஊற்றுறாங்க மாணவிகள். சிறிது நேரம் பார்த்தீங்கன்னா அது வந்து நல்ல தண்ணியை வடிகட்டி வரப்போகிறது.